அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கலக்கலான வீட்டில் உள்ள வெஜிடேபிள் வைத்து கலக்கலான வெஜிடேபிள் பிரியாணி சூப்பராக செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். சூடு வந்ததும் ஐந்து டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். பிரியாணி இலை மூணு, கிராம்பு மூணு, ஏலக்காய் மூணு, பட்டை மூணு உடச்சி போட்டுக்கினேன். இப்போ வந்து தாளிப்புக்கு இது கொடுத்தாச்சு. இதுக்கு வெஜிடபிள் வந்து என்னென்னா பீன்ஸு நூற்றி ஐம்பது கிராம், கேரட்டு ஒன்று, பீட்ரூட்டு சின்னதாக ஒன்று, மூணு தக்காளி சின்னதாக இருந்தால் போட்டுங்க. ரெண்டு தக்காளி பெருசாக இருந்ததுனால நான் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கும் நான் வந்து சேர்க்கலை. பீட்ரூட்டு சின்னதாக, பச்சை மிளகாய் மூன்று, புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த பிரியாணிக்கு சேர்க்க போகிறோம். இப்போ வந்து வெங்காயத்தை நீல வாக்கில் ஒன்றே ஒன்று கட் பண்ணி இதில் வந்து நான் சேர்க்குறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாயும் போட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்குன்னு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த தாளிப்போடு நம்ம கொடுக்கும் போது இந்த சுவை வந்து கூடுதலாக இருக்கும். அந்த வாசனையோட டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். அதனால் நம்ம தாளிப்பு கொடுக்கும் போதே புதினா மல்லியை கொடுத்துடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து தக்காளியை சேர்க்க போகிறோம். தக்காளியை சேர்த்துட்டு அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. எனது வீடியோவை கமெண்ட் போட்டாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் முழுமையாக பார்த்துட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி பார்க்கலன்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நான் எடிட்டிங் பண்ணி நான் வீடியோ எடுத்து சிரமப்பட்டு நான் போடும்போது எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து குறையும் போது எனக்கு கஷ்டமாக போயிடுது. அதனால் வந்து முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு எனது வீடியோ பிடித்திருந்தால் முழுமையாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிறகு வந்து தக்காளியை போட்டு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கொடுத்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வெஜிடபிளை சேர்க்க போகிறோம். இப்போ பீன்ஸு, பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கின்னு இப்போ இதுக்கு மசாலா வந்து நான் பிரியாணி மசாலா தான் கொடுக்குறேன் சுவைக்காக. நீங்கள் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா நீங்கள் வீட்டில் உள்ள மசாலாவும் கொடுத்துக்கலாம். பிரியாணி மசாலா கொடுத்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி மசாலா மூணு டீஸ்பூன், தயிர் ஐந்து டீஸ்பூன், லெமனில் பாதி, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் நான் வந்து ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மசாலாவையும் இப்போ இந்த வெஜிடபிளோட மிக்ஸ் பண்ணி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டால் போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போனதும் நம்ம வந்து திறந்து பார்க்கணும். அருமையாக சூப்பராக வெஜிடபிள்லாம் வந்து ரெடியாகி வெந்து வந்துட்டாங்க. நான் அரை கிலோ தான் வந்து ஜீரக சம்பா அரிசி பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அரை அரைப்படிக்கு வந்து நான் அரைப்படிக்கு மட்டும் ஒரு அரைப்படி மட்டும் நான் தண்ணி விட்டுக்கிட்டேன். அந்த தண்ணியே போதுமானது. இப்போ வந்து விசில்லாம் போட வேணாம். விசில்லாம் எடுத்துட்டு சாதாரணமாக மூடுங்க. இப்போ நல்லா கொதி வந்ததும் இப்போ ரெண்டு பிரிவாக வெஜிடேபிளுக்கு வந்து ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினோன்னா நம்ம திறந்து பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம விசில் போடாமல் நம்ம மூடியை சாதாரணமாக மூடிட்டு இப்போ அரிசியை எடுத்து போடுறோம். கொதி கொதி வந்ததும் போடணும். உப்பு வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. போதுமாக இருந்துச்சுன்னா வேண்டாம். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இதோட புதினா மல்லியும் நம்ம கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். இப்போ அரிசியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் ரெண்டு விசில் விடுன்னு மூடி போட்டு வெயிட் போட்டு ரெண்டு விசிலில் ப்ரெஷர் போனதும் ஆஃப் பண்ணிடணும். சூப்பரான அருமையான கலக்கலான வெஜிடேபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. பொல பொலன்னு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு, அருமையாகவும் இருக்குது. அடுத்த சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.